ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் பாருங்கள் மதியான மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நேற்று சாயந்தரம் ஒரு வேளை சரியாக மேயல, ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மேய்ச்சல் வந்து மேயாமல் விட்டுட்டானுங்க. மழை வந்ததுனால வீட்டுக்கு வந்துட்டானுங்க. இப்போ அந்த மேய்ச்சலுக்கு இப்போ ரெகலை பண்ணி அடிக்குதுங்க. காலையில் போய் ரெண்டு வாட்டி மேய்ஞ்சிட்டு வந்துட்டானுங்க. ஒம்போலக்கத்துக்கு வராரு பாருங்கள், பரண மேலேருந்து இறங்கி. ம் ரெடியாக வராரு. நான் வந்துட்டானா ஒம்போலக்கத்துக்காக வராரு. வெளியில் நிற்கிறேனா. எல்லாம் சாயந்தரம் மேய்ச்சல் போகிறதுக்கு அவ்வளோ கத்தை. அதுவும் தோற்காம பாருங்க, இவன் கத்தல் ஓயில பலமேல் பால் ஊட்ட விட்டுருக்காங்க. நம்ம வந்து இன்னும் அடர் தீவனத்தெலாம் அள்ளி வைக்கல. மானம் வந்து மழை வர மாதிரி இருக்குது. அதனால் நேரத்தில் போய் மேய்ஞ்சிட்டு வந்தானுங்கன்னா நம்ம வந்து தீவனத்தை அப்புறம் கூட அள்ளி வச்சுக்கலாம். மணி பார்த்திங்கன்னா மணி வந்து மூணு தான் ஆகுது. இன்னும் ஊரில் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊறணும். அந்த டயத்துக்கு போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம வந்ததுக்கப்புறம் அள்ளி வச்சுக்கலாம். அது தின்னுட்டு தான் போகணுன்னா மழை வந்துடும். அப்புறம் மழை வந்துச்சுன்னா மேய மாட்டானுங்க. எல்லாம் தீவனம் திங்கிறதுக்கு போய் ரெடியாக நிற்கிறாங்க அங்கே. நம்ம வந்து காலையில் கொட்டா கூட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த ரெண்டு கொட்டாயும் இதை மட்டும்தான் கூட்டியிருந்தோம். இன்னும் வந்து இந்த இடத்தெல்லாம் கூட்டல. ஆடுங்க போனதுக்கப்புறம் தான் இதையும் அந்த கொட்டாயும் கூட்டணும். வெளியில் கொட்டினாலும் உள்ளாரையாச்சும் கொட்டி வச்சிடணும். அப்போ தான் வந்து சாயந்தரம் படுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். வெய்ய நாளாக இருந்தால் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு நாள் கூட கூட்டலாம். இது வந்து நேற்றுக்கு மொதல் நாள் தான் கூட்டினது, முந்தா நாள் தான் கூட்டினாங்க. மணிமேகலை தான் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. மழை பெஞ்சத்தில் ஒரு மாதிரியாக இருக்குது. இதுவே மழை இல்லைன்னா ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கூட வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் அப்படி கூட்டிக்கலாம். மழை பெஞ்சதுனாலே டெய்லியும் கூட்டணுங்க. ஏன்னா எல்லாம் ஒரே இடத்துல அடைஞ்சிருவானுங்களாச்சா, யூரின் போயிட்டு அப்புறம் புழுக்கையை போட்டு வச்சுருவானுங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. அவங்களும் படுக்க மாட்டானுங்க கண்ணா பின்னான்னு இருந்துச்சுன்னா. அதனாலே நம்ம மழை பெஞ்சாக்கா டெய்லி கூட்டிடுவோம். இன்றைக்கும் கண்டிப்பாக அடிக்கிற வெயிலுக்கு மழை வருது, மப்பு ஏறுது பாருங்க அங்கே இங்கேயும். இங்கே அந்த பக்கம் மூளை எல்லா சைடும் வந்து மப்பு ஏறிட்டுருக்கு. மழை வந்து கூடிய சீக்கிரம் வந்தாலும் வரும். அதனால் ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு வந்துடுறப்பான்னு இருக்காங்க. இவங்கெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அடர்த்தி தள்ளி வச்சுக்கலாம். நம்ம தாலாட்டம் அந்தாண்ட ஒரு கால் இந்தாண்ட ஒரு கால் வச்சுட்டு இருக்காங்க. அந்தாண்ட போகலாமா இந்தாண்ட வரலாமா அப்படின்ட்டு. நம்ம எலிக்குட்டி மட்டும் பண்ணை மேலே படுத்துருக்கான் பாருங்க. எலிக்குட்டி பார்க்கறது பாருங்க. ஏன்டியே ஏன் இந்தாங்க தனியாக படுத்துருக்கே? ம் சேட்டைக்காரி எங்கடி வந்தது போயிடுச்சுங்க. சேட்டை சேட்டை நம்ம கேட்டுக்கு வெளியில் நிற்கிறோம். இல்லைன்னா இந்நேரம் ரவுண்ட் அடித்து ஒரு ரெண்டு மூணு பேராச்சும் ரவுண்ட் அடித்து நின்று இருப்பானுங்க. அதுவும் அந்த வெள்ளை சேட்டை இருக்குது பாருங்க, அது நம்மளை வந்து நிற்கவே விடாது. நம்ம இங்கே கேட்டுக்கு வெளியிலேயே நிற்கிறோம். அதுலேயும் இவன் வந்து புடவையை கடிச்சு கடிச்சு இருக்கிறாங்க.
காலையில் கடல கொடி கிடக்கிற இடத்துக்கு ஒரு நடை, அப்புறம் கம்பு கொல்லைக்கு ஒரு நடை, ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டானுங்க. முடுக்கம்மா என்ன சண்டை? சுச்சு சுச்சு இந்திரா சட்டா எம்மா பெரிய பிள்ளைகிட்ட ஒம்பு. அடுத்து அங்கே போய் யார்ட்டையும் ஒம்பு அழுக்குது பாருங்க. பொம்பளை பிள்ளையா அடக்க ஒடுக்கமாக இருக்குதுங்கிறீங்களா? ம், பொம்பளை சரியான ஒம்பு அதுதான். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆடுங்கெல்லாம் ஓட்டிகிட்டு போட்டோம், போய் மேய்ஞ்சிட்டு வரட்டும். நம்ம அடர் தீவனம் வச்சாதான்ப்பா வயிறு வந்து எப்பயுமே வந்து ஃபுல்லாகவே இருந்துகிட்ருக்கு. நம்ம பசுந்தீவனம்லாம் பார்த்திங்கன்னா அப்போ மேயிறப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கொஞ்சம் வயிறு டின்னுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒடுக்கா போயிடுது. நம்ம அடர் தீவனம் வைக்கிறது, அப்புறம் இந்த கடலக்கொடி அது மாதிரி உலர் தீவனம்லாம் சாப்பிட்டானுங்க அந்த அளவுக்கு வயிறு வந்து டக்குன்னு குறைய மாட்டேங்குது, கத்தவும் மாட்டேங்கிறானுங்க. அதுவே நம்ம வெறும் பசுந்தீவனம் அந்த மேய்ச்சல் முறையில் மட்டும் வளர்க்கலான்னு பார்த்தாக்கா வயிறுலாம் ஒடுக்குன்னு போயிடுது, அப்புறம் கத்த ஆரம்பிச்சிடறானுங்க. ஆடு ஓரளவுக்கு மீறி வளர்க்கும் போது கண்டிப்பாக இது மூணு பொருளுமே தேவைப்படுது. பசுந்தீவனமும் தேவைப்படுது, உலர் தீவனம், அடர் தீவனம் மூணுமே தேவைப்படுது. இதுவே கம்மியாக வளர்த்தோம்னா மேய்ச்சல் முறையில் மட்டும் வளர்த்துறோம். அப்போல்லாம் நம்ம வந்து மேய்ச்சல் முறையில் மட்டும்தான் வளர்த்தோம். ஆடு ஒரு ரெண்டு ஆடு வாங்கினோம்னு சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் வந்து எப்போ எல்லாமே வந்து மேய்ச்சல் முறையில் தான் ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் அப்படி தான் வளர்த்தோமே. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உலர் தீவனம்லாம் வைக்க ஆரம்பித்தோம். அடர் தீவனம் உலர் தீவனம்லாம் வைக்க ஆரம்பித்தோம். எது இருக்கோ இல்லையோ அடர் தீவனம் வந்து இப்போ டெய்லியும் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு மேய்ச்சல் இல்லை, ஆடுங்களோட எண்ணிக்கையும் நல்லா பெருகிட்டதுனால நம்ம அடர் தீவனம் இல்லாமல் வந்து இப்போல்லாம் ஆடு வளர்க்க முடியல. இந்த வருஷத்தை பொறுத்தளவு அடர் தீவனம் இல்லாமல் ஆடு வந்து வளர்க்கறதுக்கு முடியல. உடுக்க புள்ள பால் குடிக்கிறாங்க. அவங்க வந்துட்டாங்க. எல்லாம் சத்தத்தை பாருங்கள், கதவு திறக்கிற சத்தம் தான் கேட்டுச்சு. கதவை திறந்து அவங்க தான் வராங்களாம். எல்லாம் மேய்ச்சலுக்கு ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். என்ன அலமேலு? ம், உன் புள்ள தான் கத்தும், இன்னைக்கு நீ கத்துற. அவங்க புள்ள இங்கே நிற்கிறாங்க வழியை பார்த்துக்கிட்டு.
பாப்போம். மழை வர மாட்டேங்குது.
ஓடி வாங்க, ஓடி வாங்க,
ஓடிடி ஓடி ஓடி ஓடிங்க ஓடிங்க
போங்க போங்க போங்க.
சாமி ஓடிங்க.
சிக்னல் வந்துச்சு, ஓடுங்க.
வாங்க வாங்க. நம்ம எலிக்குட்டி இறங்கிட்டார். பரணையில் படுத்திருந்தவர் தனியாக ஒய்யாரமாக படுத்திருந்தார், இறங்கிட்டார். ம் சரி போங்க. உன் பிள்ளைங்க வருது வருது போங்க. ம் புள்ள வரலையும் அதுக்கு நம்ம சத்தமாக கூப்பிட்றாங்க. எல்லாம் மேயறதுக்கு போயிட்டுருக்கானுங்க. அவ்வளோதான், மணி வந்து மூணு பத்தாக போகுது. எல்லாம் கிளம்பிட்டானுங்க. நம்ம வந்து இன்னொரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம அடை தீவனம் தள்ளி வச்சுட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு, அதுக்காட்டி மழை வந்துச்சுன்னா குடு குடுன்னு ஓடியாந்துருவானுங்க. அப்போ பாருங்க, மழை இல்லாமல் இருந்தால் தான் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மேய்ஞ்சிட்டு வருவானுங்க. மழை லேசாக தூரிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று ஒன்று தூறினாலும் சரி எல்லாம் நம்ம வந்தோமா வரலையோ நம்மளெல்லாம் கவனிக்க மாட்டானுங்க. மழை வந்துச்சுன்னா பூந்தடிச்சு ஊடு எங்கடா இருக்குன்னு பூந்தடிச்சு ஓடியாந்துருவானுங்க கூட்டமாக. ஓகேப்பா, நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் பார்ப்போம். நம்ம தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சுட்டு இதெல்லாம் கூட்டம் முடிஞ்சால் கொட்டி வச்சிடணும். இங்கே பாருங்கள் மழையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.